ஒரே ஒரு நொடி தாய்ப்பாசத்துக்கு கிருஷ்ணன் ரகசிய வரம் கொடுத்தான்.
செத்துப்போன பூதனையின் மடியில் ஸ்ரீ கிருஷ்ணர். ஏன் வைகுண்டத்தில் ஒரு தாய்க்கு உரிய இடத்தை பெற்றால் தெரியுமா? ஸ்ரீ கிருஷ்ணரை கொல்ல வந்த அரக்கிக்கு எப்படி மோட்சம் கிடைத்தது? ஒரே ஒரு நொடி அவளின் மனதில் தோன்றிய அந்த ரகசிய எண்ணம் தான் காரணம். அந்த ரகசியத்தை சொல்லும் முன் நீங்க எத்தனை பேர் இந்த உண்மை கதையை கேட்டிருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்க. ஸ்ரீமத் பாகவதத்தில் 10ஆம் ஸ்கந்தம் 6ஆம் அத்தியாயம் சொல்லப்பட்ட அற்புதமான தத்துவம் பூதனையின் மோட்ச ரகசியம் வாமனாவதார காலத்திலேயே தொடங்கியது. வாமனராக வந்த பகவான் ஸ்ரீ விஷ்ணு மகாபலி சக்கரவர்த்தியின் யாகசாலையில் மூன்றடி மண் கேட்டு நின்றார். அங்கே பலியின் அவையில் இருந்த அரக்கி குலத்தில் ஒருத்தி, அவள் பெயர் ரத்னமாலா. சில பதிப்புகளில் ரத்னாவளி என்றும் வரும். வாமனரின் அற்புதமான திவ்ய ரூபத்தை கண்டதும் அவளது அரக்க சுபாவம் இருந்த பொழுதும் ஒரு கணம் மட்டும் தூய்மையான வாத்சல்ய பாவம் பொங்கியது. முதல் எண்ணம் தூய வாத்சல்யம். ஆஹா, இவ்வளவு அழகான குழந்தை என் மகனாக பிறந்தால் என் உயிரே பாலாக்கி இவனுக்கு நான் தாய்ப்பால் ஊட்டி வளர்ப்பேனே என்று ஒரு நொடி தூய தாய்மை எண்ணம் தோன்றியது. பகவான் இந்த ஒரு நொடி தூய பாசத்தை ஏற்றார். இந்த வாத்சல்யத்திற்காக அடுத்த பிறவியில் நீ எனக்கே தாய்ப்பால் ஊட்டுவாய் என்று மனதில் வரமளித்தார். ஆனால் அடுத்த க்ஷணமே அவளது அசூர சுபாவம் மேலோங்கியது. இவன் இவ்வளவு அழகாக இருந்தும் முட்டாள்தனமாக மூன்றடி மண் கேட்கிறானே, இவனை யாரும் பெறக்கூடாது, என் மார்பில் விஷம் தடவி இவனையே கொன்று விடுவேன் என்று எண்ணினாள். இதையும் பகவான் ஏற்றார். நீ விஷம் தடவி வருவாய், அப்போது என் கரங்களால் உன் உயிரை உறிஞ்சி மோட்சம் அளிப்பேன் என்று இரண்டாவது வரமும் கொடுத்தார். இரண்டு எண்ணங்களுக்கும் பகவான் வரம் கொடுத்தார். ஒன்று, தூய வாத்சல்யத்திற்காக அடுத்த ஜென்மத்தில் ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு தாய்ப்பால் ஊட்டும் பாக்கியம். இரண்டாவதாக, விஷம் தடவ விரும்பியதால் ஸ்ரீ கிருஷ்ணனின் திருக்கரங்களால் உயிர் பிரியும் மோட்சம். இரண்டும் ஒரே நிகழ்வில் நிறைவேற வேண்டும் என்பதால் அவள் பூதனையாக பிறந்தாள்.
பூதனை விஷம் தடவிய மார்பை கொடுத்தாள். ஸ்ரீ கிருஷ்ணர் பாலை மட்டும் உறிஞ்சவில்லை, அவளது உயிரையும் உறிஞ்சினார். விஷத்திற்கு தண்டனையாக உடல் மடிந்தது. ஒரு பிறவியின் தூய வாத்சல்யத்திற்காக வைகுண்டத்தில் தாய்மை ஸ்தானம் கிடைத்தது. அதனால் தான் பாகவதம் சொல்கின்றது, பூதனாபி சகீர்த்திதா, பூதனையும் புகழப்பட வேண்டியவளே என்று. ஒரு கணம் மட்டும் தூய தாய்ப்பாசம் வந்தாலே போதும், ஸ்ரீ கிருஷ்ணர் அதை ஏற்றும் மோட்சம் தருகின்றார். இதுதான் வாத்சல்ய ரசத்தின் மகிமை. ஒரு கணமே போதும், ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு அது நிரந்தரமாகிறது. பூதனை, அதாவது ரத்னமாலா, வாமனரை பார்த்த ஒரே ஒரு நொடி தூய தாய்ப்பாசம் கொண்டாள். அது அசுரியாக இருந்தாலும் அந்த ஒரு க்ஷணத்தை மட்டும் ஸ்ரீ கிருஷ்ணர் பிடித்து கொண்டார். மீதி 1000 பாவங்களை எல்லாம் துடைத்து அந்த ஒரு நொடி பாசத்திற்காக அவளை தாய் என்று ஏற்றார். நம்மிடம் எத்தனை தோஷம் இருந்தாலும் ஒரு கணமாவது அவரிடம் தூய அன்பு வந்துவிட்டாலே போதும், அவர் அதையே பிடித்து கொண்டு நமக்கு மோட்சம் தருவார். இரண்டாவது வாத்சல்ய ரசம் பகவானுக்கு அடிமையாகும். ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னை விட தாய் பாசத்திற்கு அடிமையானவர். யசோதை கட்டினால் கட்டுண்டு நிற்கின்றார். துர்வாசர், அர்ஜுனன் யாராலும் கட்ட முடியாதவர் ஒரு தாயின் பாசத்தால் கட்டுண்டு போகின்றார். பூதனைக்கும் அந்த ஒரு கண பாசத்தை கண்டதும் தாயே என்று ஏற்று அவள் மடியில் பாலுண்டு அவளை வைகுண்டத்திற்கு தாயாக்கினார். தீய எண்ணமும் பகவானால் ஏற்கப்படுகிறது. ஆனால் விளைவு வேறு. விஷம் தடவி கொள்வேன் என்ற எண்ணத்தையும் வாமனர் வரமாகவே ஏற்றார். ஆனால் அதற்கான பலன் உடல் அழிவு, உயிர் மோட்சம். நம்முடைய எல்லா எண்ணங்களையும் பகவான் ஏற்றுக்கொள்கின்றார். ஆனால் தூய எண்ணத்திற்கு அனுகூலமான பலனையும் தீய எண்ணத்திற்கு அதற்கு தகுந்தாற் போல பலனையும் தருகின்றார். ஒன்றும் வீணாகாது. மரணம் கூட அவரிடமிருந்து வந்தால் மோட்சமே. பூதனை இறந்தது யாரால்? ஸ்ரீ கிருஷ்ணனின் திருக்கரங்களால். அதனால் அவள் உடல் மடிந்தாலும் ஆன்மா நேராக வைகுண்டம் போனது. பகவானின் கையால் மரணம் வந்தால் அது மகாபிரஸ்தானம் ஆகிறது. கம்சன், சிசுபாலன், பூதனை, அக்ரூரர் கூட சொல்கின்றார். யோகினா மோட்சம், பக்தர்களுக்கு சாயுஜ்யம், என் சத்துருக்களுக்கும் நான் மோட்சம் தருவேன் என்கின்றார் ஸ்ரீ கிருஷ்ணர்.
பாகவதத்தில் பூதனை புகழப்பட வேண்டியவள். 10வது ஸ்கந்தம் 6:18 சுகர் சொல்கின்றார், பூதனாவி சகீர்த்ததா, பூதனையும் கீர்த்திக்கப்பட வேண்டியவளே என்று. ஏனெனில் அவள் கிருஷ்ணனுக்கு மாதா ஆனாள். வைகுண்டத்தில் யசோதை தேவகி போலவே பூதனைக்கும் ஒரு உயரிய ஸ்தானம் உண்டு என்று ஆழ்வார்களும் ஆச்சாரியார்களும் சொல்கின்றார்கள். நாம் பாடம் எடுக்க வேண்டியது, நம்மிடம் எத்தனை பாவம், கோபம், பொறாமை இருந்தாலும் ஒரு கணமாவது ஸ்ரீ கிருஷ்ணனை என் குழந்தை என்றோ என் உயிரென்றோ தூய்மையாக நினைத்து விட்டால் போதும். அவர் அதையே பிடித்து கொண்டு நம்மை என்றும் விடமாட்டார். அதனால்தான் பெரியாழ்வார் பாடுகின்றார், புள்ளினை வாய் பிளந்தாய் பூதனை முல்லை திறந்தாய் என்று. பூதனையின் மார்பை திறந்து அவளையும் மோட்சம் தந்தவன் நமக்கும் தருவான். இந்த 6 தத்துவங்களையும் மனசுல வச்சுக்கிட்டு இனி ஒவ்வொரு நாளும் ஒரு கணமாவது ஸ்ரீ கிருஷ்ணனை என் குழந்தை, என் உயிர் என்று நினைத்துக் கொள்வோம். அவன் நம்மை விடமாட்டான். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.